அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு. இன்று உங்களுடன் பகிர்ந்து கொள்ள இருக்கும் கதை ஒரு ஆச்சரியமான மற்றும் விசித்திரமான உண்மை கதை. ஒரு இளைஞன் தான் காதலித்த பெண்ணுடன் தவறான உறவு வைத்துக் கொள்ள அவளது கல்லறையில் இருந்து உடலை எடுத்தபோது நடந்த ஒரு அதிசய கதை. சுப்ஹானல்லாஹ், இது ஒரு இளைஞனின் காதல் கதை. அல்லாஹுவை பற்றி கூட சிந்திக்காமல் அந்த பெண்ணுடனான காதலில் மூழ்கியிருந்தவனின் கதை. நவுதுபில்லாஹ். அவளை தன்வசப்படுத்த பல தவறான செயல்களை அவன் செய்து கொண்டே இருந்தான். எந்த அளவுக்கு என்றால், தனது வீட்டில் அவளை அழைத்து தவறான உறவு வைத்துக் கொள்ள முயன்றான். ஆனால் அந்த பெண்ணின் நற்குணத்தாலும் அல்லாஹ்வின் மீதான பயத்தாலும் அவனது ஆசைகளை அவள் தொடர்ந்து மறுத்தாள். எந்த சூழ்நிலையிலும் இத்தகைய பாவத்தை நான் செய்ய மாட்டேன். அல்லாஹ்வின் கோபத்தையும் என் குடும்பத்தின் கோபத்தையும் என்னால் தாங்க முடியாது என்று அவள் உறுதியாக கூறினாள். அந்த இளைஞன் அவளை திருமணம் செய்ய முடிவு செய்து அவளது வீட்டிற்குச் சென்றான். ஆனால் அவனது மோசமான குணத்தாலும் மது பழக்கத்தாலும் அவளது குடும்பத்தினர் திருமணத்திற்கு மறுத்துவிட்டனர். இருப்பினும் அவனால் அவளை மறக்க முடியவில்லை. அவனது மதுப்பழக்கம் தொடர்ந்தது. அவள் மீதான தவறான ஆசைகள் அதிகரித்தன. இரவு முழுவதும் அவளது வீட்டைச் சுற்றி அலைந்தான். அவளை தவறான பாதையில் இழுக்க முயன்றான். அந்த பெண் அழகான, இளமையான, மதப்பற்று மிக்கவளாக இருந்தாள். ஒரு நாள் அவள் இறந்துவிட்டதாக செய்தி வந்தது. இது அவளது குடும்பத்திற்கு பேரிடியாக இருந்தது. ஆனால் அந்த இளைஞனுக்கு இது ஒரு விருந்து போல இருந்தது. இரவு நேரத்தில் அவன் அவளது கல்லறைக்குச் சென்றான். அவளை புதைத்த பிறகு அவளது குடும்பத்தினர் வீட்டிற்கு திரும்பினர். அப்போது அந்த பெண்ணின் தந்தை இஷா தொழுகையின் போது திடீரென உடல்நலக் குறைவை உணர்ந்தார். நான் மிகவும் சோர்ந்து விட்டேன், எனக்கு ஓய்வு தேவை என்று கூறி உறங்கினார். உறக்கத்தில் அவரது மகள் கனவில் வந்து, அப்பா, என்னை காப்பாற்றுங்கள் என்று கெஞ்சினாள். அவர் திடுக்கிட்டு எழுந்து குரானிலிருந்து சில வசனங்களை ஓதி மீண்டும் உறங்கினார். இது தனது மகளை இழந்த துக்கத்தால் வந்த கனவு என்று நினைத்தார். ஆனால் மீண்டும் கனவில் மகள் வந்து என்னை காப்பாற்றுங்கள் என்று கதறினாள். உடனே அவர் எழுந்து, என் மகள் கல்லறையில் தண்டிக்கப்படுகிறாளா? ஆனால் அவள் நல்லவர்களுடன் பழகி நற்செயல்கள் செய்தவள்தானே என்று யோசித்தார். அவரது மனம் அமைதியடையவில்லை. மகளின் கல்லறைக்கு செல்ல முடிவு செய்து அங்கு சென்றார். சுப்ஹானல்லாஹ், அங்கு அவர் அதிர்ச்சியடைந்தார். மகளின் கல்லறை திறக்கப்பட்டிருந்தது. அவர் சுற்றிலும் பார்த்தார். ஆனால் யாரையும் காணவில்லை. தூரத்தில் ஒரு மங்கலான வெளிச்சம் தெரிந்தது. அவர் அங்கு சென்று ஒரு அறையில் நுழைந்தபோது அதிர்ச்சியடைந்தார். நவுதுபில்லா, அந்த இளைஞன் அவரது மகளின் கஃன் துணியை அகற்ற முயன்று கொண்டிருந்தான். இதயத்தை உலுக்கும் காட்சி. உடனே அவர் அவனை பிடித்து காவல்துறையை அழைத்தார். காவல்துறை விரைந்து வந்து அவனை கைது செய்தது. சுப்ஹானல்லாஹ், அல்லாஹுவின் செயல் எவ்வளவு அதிசயமானது!
தனது பக்தர்களை அவர்களின் வாழ்க்கையிலும் மரணத்திற்கு பின்னும் எவ்வாறு பாதுகாக்கிறான் என்பதை நாம் கண்டோம். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு நல்ல மரணத்தையும் நல்ல கல்லறை வாழ்க்கையையும் அருளட்டும். இன்ஷா அல்லாஹ். இந்த கதையை உங்களுக்கு எத்திவர காரணமானவர்களுக்கு துவா செய்யுங்கள். மற்றொரு கதையுடன் மீண்டும் சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ் துஆவுடன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு.